bar permit பெற்ற அரசியல்வாதிகள் தொடர்பில் அனுர அரசிடம் sumanthiran கோரிக்கை. அனுரவின் மற்றுமொரு அதிரடி உத்தரவு, காலக்கெடு விதிப்பு. சொந்த நலனுக்காக அரசியல்வாதிகளிடம் டீல், சத்தமின்றி காய் நகர்த்தும் sumanthiran. தமிழரசுக் கட்சியில் ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன் ஆகியோரை நீக்குவதில் தீவிர திட்டம். சம்பந்தன் இறந்தும் கையளிக்கப்படாத உத்தியோகபூர்வ வீடு. கடந்த ஆட்சியில் மதுபான சாலைகளை பெற்று வழங்கிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் அனைவரது பெயர்களையும் தற்போதைய அரசு உடனடியாக பகிரங்கப்படுத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் sumanthiran தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று நாடு முழுவதும் மதுபான சர்ச்சை நிலவுகின்றது. இதனால் அந்த பட்டியலை அரசு உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியல்வாதிகள் சிபாரிசு செய்து இந்த அதிகூடிய மதுபான கடைகள் திறக்கப்பட்டுள்ளன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். அது தேர்தலுக்கு முன்பு தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம். இது ஒரு சமூக விரோத செயற்பாடு. நாட்டில் மதுபோதை தொடர்பில் சமூக மட்டத்தில் பெரும் பிரச்சினை எழுந்துள்ளது. எளியவர்களுக்கு இதனால் பாதிப்பு இருக்கின்றது. அப்படியான நிலையிலும் மதுபான சாலைகளை அதிகரிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டவர்கள், ரகசியமாக ஈடுபட்டவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். அவர்களது பெயர்கள் தெரிய வேண்டும். இது மட்டுமன்றி பணத்திற்கு ஆதாயமாக்கியும் உள்ளனர், அதாவது அனுமதி பத்திரங்களை விற்றுள்ளனர் என்ற செய்தியும் எட்டியுள்ளது. ஆகையினால் அவர்கள் யார் என்பதை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும். இதே நேரம் மக்கள் சேவைக்கு வருபவர்களுக்கு மிக அதிகமான சலுகைகள் இதுவரை கொடுக்கப்பட்டுள்ளன. ஆகையினால் இந்த சலுகைகளை குறைக்க எமது பூரண ஆதரவு கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இத்தனை சலுகைகள் தேவையற்றது. அதிகமான சலுகைகளை குறைக்கின்ற போது நாம் முழுமையான ஆதரவை வழங்குவோம் என கூறியுள்ளார். மதுபான சாலைகளின் வரி நாட்டிற்கு முக்கியமானதென இலங்கை மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நிலுவைத் தொகையை செலுத்த தவறிய மதுபான ஆலைகளுக்கு இனி அனுமதி இல்லை என திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் MJ Gunasri தெரிவித்துள்ளார். 2023-2024 ஆண்டிற்கான வரி நிலுவையாக 1.8 பில்லியன் ரூபாய் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலுவைத் தொகையை எதிர்வரும் நவம்பர் 30ஆம் திகதிக்கு முன்னர் செலுத்தாத மதுபான உற்பத்தியாளர்களின் 2025ஆம் ஆண்டிற்கான உரிமத்தை நீடிக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake உத்தரவிட்டுள்ளார். குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் நிலுவையை செலுத்தாத உரிமையாளர்களின் அனுமதி பறிக்கப்பட்டு புதியவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் sumanthiran தனது சொந்த நலனுக்காக அனைத்து அரசியல்வாதிகளிடையேயும் டீல் போட்டுக் கொண்டிருப்பதாக பிரித்தானிய அரசியல் ஆய்வாளர் பாலா மாஸ்டர் கடுமையாக சாடியுள்ளார். குறித்த விடயத்தை ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை தாண்டி தனக்கு என்ன வேண்டும் மற்றும் தனக்கு என்ன பதவி வேண்டும் என்பதில் மாத்திரமே Sumanthiranுக்கு அக்கறை. அத்தோடு சிங்கள மக்களுக்கு Sumanthiranிடம் பேசுவதென்பது நம்பிக்கைக்குரியது. ஒரு சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கலந்துரையாடுவதை விட சிங்கள மக்களுக்கு இவரிடம் கலந்துரையாடுவது இலகுவாக இருக்கும் நிலையில்தான் இவர் உள்ளார். இந்த நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் கட்டாயம் Sumanthiranஐ நிராகரிப்பார்கள் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. காரணம், sumanthiran முழுக்க முழுக்க தமிழ் தேசிய நீக்கத்தை செய்தவர் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் அரசியலில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவை சர்வதேச நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளன. இவ்வாறான மாற்றங்கள் வெறுமனே இலங்கையின் அரசியல் மட்டுமன்றி தமிழ் அரசியல் கட்சிகள், முக்கியமாக தமிழ் தேசியம் பேசும் கட்சிகளின் நகர்வுகளிலும் நிகழ வாய்ப்புள்ளதாக அறிய முடிகின்றது. கடந்த காலங்களில் தமிழரசுக் கட்சிக்கு யார் தலைவர் என்ற பிரச்சினை மிக தீவிரமாக பேசப்பட்டது. அதன் பின்னர் தமிழ் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்குவது குறித்து பல விவாதங்களும் நடைபெற்றன. இவ்வாறு ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளிலும் தமிழ் அரசியல்வாதிகள் தமது கருத்து வேறுபாடுகளால் முரண்பட்ட வண்ணமே உள்ளனர். இதன் உச்சகட்டமாக தற்போது தமிழரசுக் கட்சியில் இருந்து ஸ்ரீதரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோரை நீக்குவதற்கு தீவிர திட்டம் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ஆர். சம்பந்தனுக்கு கொழும்பு 7 மகாகமசேகர மாவட்டத்தில் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் அவர் இறந்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அமைச்சரவையில் அனுமதியுடன் அவரது பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டது. இந்த வீட்டை மீண்டும் அரசாங்கத்திடம் பெறுவதற்கு முன்னைய அமைச்சரவை முடிவை மாற்றி புதிய அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் நீதித்துறை மாகாண சபை உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர்கள் அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் பெற்றுக் கொள்வதற்கான அமைச்சரவை பத்திரத்தை அன்றைய அமைச்சர் தினேஷ் குணவர்த்தனவிடம் அமைச்சு கையளித்த போதிலும் ஆட்சி மாற்றத்துடன் அமைச்சரவை அங்கீகாரம் நிறுத்தப்பட்டதாக அறிய முடிகிறது. புதிய அமைச்சர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிடம் இதற்கான பத்திரத்தை கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.